Hello friends, welcome back Spain news channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வாரம் ஸ்டார்ட் ஆகக்கூடிய தேதியை கிழமையும் முடியக்கூடிய தேதியை கிழமையும் முதல்ல சொல்லிடுறேன். இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று பதினைந்தாம் தேதி ஏப்ரல் மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. இன்று நாள் கிழமை வந்து திங்கக்கிழமை. இன்றைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி வரக்கூடிய ஏழு நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் இருக்குது. நவக்கிரகங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த ஏழு நாளும் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இப்பேற்பட்ட பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான வார ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட வார ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் வார ராசி பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வாரம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இன்று மூன்றாவது வாரத்தில் அடியெடுத்து வைக்கிறோம். ஸோ மூன்றாவது வாரத்தில் நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. திருக்கணித பஞ்சாங்கப்படி நேற்று கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடியது மாறி இருக்கு. இதில் நேற்று பதினாலாம் தேதி அன்னைக்கு மேசராசிக்கு சூரியன் சென்றிருக்கிறாரு. செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. புதன் மேஷத்தில் அமர்ந்திருக்கிறாரு. கூடவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வக்ரகதி அடைந்து மீனத்திற்கு திரும்பி இருக்கிறாரு. மேசத்தில் குரு சஞ்சாரம், சுக்கிரனில் மீனத்தில் அமர்றது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது, இந்த மாதிரிலாம் கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த வாரம் முழுக்க இருக்குது. இந்த வாரம் வேறு எதுவும் கிரகமாற்றம் பெருசாக கிடையாது. இந்த வார கிரகங்களுடைய அமைப்பு இப்போ நான் சொன்ன இது போல தான் இருக்குது. மெயினாக சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் வேற இருக்குது. ஸோ ரிஷப ராசிக்காரங்க சந்திராஷ்டமையில் தப்பிச்சிட்டிங்க. ஆனால் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ அந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இதனோட அடிப்படையில் ரிஷபராசிக்காரங்க பெறக்கூடிய பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்காரங்க இனிமே தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. கலைநயம் இழறக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்று ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதன் காரணமாக வியாபாரம் செய்யக்கூடிய உங்களில் அத்தனை பேருக்கும் வியாபாரத்துக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் என்ன ஒன்று, வியாபாரத்துக்கு தேவைப்படக்கூடிய உதவிகள் எதுவாக இருந்தாலும் அது தாமதமாக தான் கிடைக்கும். அதனால் உதவிகள் கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தகுந்தாற் போல் தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் பார்த்திட முடியும்.
அதுக்கப்புறம் தொழில் துறையிலையும் உற்பத்தி பெருக்கம் ஏற்படும். ஸோ தொழில் துறையில் உங்கள் உற்பத்தி பெருக்கம் ஏற்படுவதற்கு நிறைய நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்க. எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் துறையில் உற்பத்தி பெருக்கத்தை அதிகரிக்க செய்து கொள்ளலாம். இது தொழில் செய்கிறவங்களுக்கு மிக முக்கியமான வாரங்க. தொழில் செய்யக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க தொழிலை பெருக்குவதற்கு இந்த வாரம் ரொம்ப தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். அட் the same time அவசரப்படக்கூடாது. எல்லாத்துலேயுமே பொறுமையோடு இருக்கணும். அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆக இருக்கும். ஸோ தொழில் செய்கிறவங்க பொறுமையோடு தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டிய வாரம்தான் இந்த வாரம். இது சூரியன் இருக்கக்கூடிய இடத்துனால இந்த மாதிரி இருக்கணும் என்று உங்களுக்கு இந்த பலன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய நகர்வுகள். சந்திரனுடைய நகர்வுகள் நல்ல பலன்களையே இந்த வாரம் கொடுக்கும். ஸோ சந்திரனுடைய நகர்வுகளால் பெருசாக நீங்கள் கவலைப்படுற மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் உருவாகாது. சந்திராஷ்டமம் வேற இல்லை, அதனால் நீங்கள் திருப்திகரமான நாட்களை இனி கழிக்கலாம். மெயினாக வந்து அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைக்கும். அரசு ஊழியர்களில் இருக்கிறவங்க இப்போ நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வேலையில் ஹார்ட் ஒர்க்கை போடணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டிருந்தாலும் நீங்கள் இப்போ போடக்கூடிய ஹார்ட் ஒர்க்குகளுக்கு தான் அதிக பலியான பலன் கிடைக்கும். அதனால் அரசு ஊழியர்களாக இருக்கிறவங்க இனி ரொம்ப துணிந்து தன்னம்பிக்கையோடு செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அரசு ஊழியர்கள் சந்திரனுடைய நகர்வுகளால் இப்படி நடந்துக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சூரியன் சந்திரன் இந்த ரெண்டு கிரகங்களுமே தொழில் வேலையில் வந்து அதுவும் அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து மற்ற கிரகங்கள் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். மற்ற கிரகங்கள் செய்யக்கூடிய வேலைகளை வந்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. செவ்வாய் பத்து வீட்டில் இருக்கிறது நீங்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கேர்ஃபுல்லாக செயல்படணும். அதாவது திட்டமிட்டு செயல்படணும். ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி அதை செய்தால் நமக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணணும். அந்த மாதிரி பிளான் பண்ணி திட்டமிட்டு செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது உங்களுடைய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும். அதே போல் திடீர் செலவுகள் உங்களுக்கு வரும். அந்த மாதிரி வரக்கூடிய செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு பார்க்கணும். ஏன்னா திடீர் செலவுகள் வரும்போது அதை பண்ணிட்டு அப்புறம் கஷ்டப்படக்கூடாது. திடீர் செலவுகள் உங்களை சிரமப்படுத்தினாலும் வெற்றிகரமாக சமாளிக்க நீங்கள் முயற்சி பண்ணாவே கண்டிப்பாக சமாளிக்க முடியும். அதனால் நான் சொன்னது போல் சமாளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் போட்டி பந்தயங்களில் கூட அதிக ஈடுபாடு காட்டுங்க. அந்த போட்டி பந்தயங்களில் அதிக ஈடுபாடு காட்டும்போது அதில் உங்களில் ஒரு சிலருக்கு நல்ல லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ செவ்வாயால் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு இந்த வாரம் உண்டுங்க.
செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக புதன் வந்து பதினோராவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் மங்களகரமான காரியங்களுக்கான முயற்சிகளில் ஈடுபடணும். நீங்கள் மங்களகரமான காரியங்கள் எதுக்கு வேணாலும் இந்த வாரம் முயற்சி பண்ணிங்கன்னா அது தடையே இல்லாமல் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு தடையே இல்லாத வாரம் தான் இந்த வாரம். சந்திராஷ்டமம் இல்லை, புதன் சாதகமாக இருக்குது. அப்போ மங்களமான காரியங்களில் ஈடுபடுங்க. அந்த காரியங்கள் நீங்கள் முன்னின்று நடத்தும் போது அது தடையே இல்லாமல் உங்களுக்கு ஜெயமாகும். ஸோ கண்டிப்பாக வந்து மங்களகரமான காரியங்களில் ஈடுபடுங்க. ஸோ புதனால் இந்த மாதிரி உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ புதனை தொடர்ந்து அடுத்ததாக குரு பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் உங்கள் அத்தனை பேருக்கும் நீங்கள் பெறுகின்ற வெற்றிகள் உங்கள் எதிரிகளை பிரமிக்க வைக்கும். ஸோ வியாபாரத்தில் இந்த டைம் தான் உங்களுக்கு கிடைச்ச அதிர்ஷ்ட டைமு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் எதிரிகளை பிரமிக்க வைக்கிற அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு அடியும் இருக்கும். தொழில்துறையில் நீங்கள் கிடைக்கக்கூடிய லாபத்தை நிலத்தில் முதலீடு செய்கிறதா இருந்தால் செய்யுங்க. குரு பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கும்போது நீங்கள் நிலத்தில் முதலீடு செய்கிறது லாபத்தை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நிலத்தில் முதலீடு செய்ய வேணாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க இந்த வாரம் முதலீடு செய்கிறதா இருந்தால் நிலத்தில் மட்டும்தான் செய்யணும். அதுதான் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். ஸோ குருவை தொடர்ந்து அடுத்ததாக சுக்கிரன் பதினோராவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் குடும்பத்தில் இருந்த பிணக்குகள் எல்லாமே மறையும். ஸோ குடும்பத்தில் இருந்த பிணக்குகள் மறையறதுக்கு நீங்கள் ஏதாவது ஸ்பெஷலாக முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு கிளியர் ஆகும். இல்லை நீங்கள் எதுவுமே பண்ணாமல் அமைதியாக இருந்தாலும் பிணக்குகள் மறையும். பிள்ளைகளால் கூட பெருமை உங்களுக்கு கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் நீங்கள் பேசுகிற அளவுக்கு கைகூடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவான் பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் குடும்பத்திற்கான செலவுகள் மட்டும் கொஞ்சம் அதிகரிக்கும். தந்தையாரோடு மனக்கசப்பு ஏற்படும். பெரிய முதலீடுகள் லாபம் குறைவாக கிடைக்கும். ஸோ சனி பகவான் பத்தாவது வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சனி பகவானை தொடர்ந்து அடுத்ததாக ராகு பதினோராவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வெளிநாட்டு பண உதவியால் உங்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். ஸோ வெளிநாட்டு பண உதவி அப்படிங்கிறது நீங்கள் கேட்ட உடனே கிடைக்கும். கண்டிப்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா கேட்டு பாருங்கள். ராகுவால் எந்த மாதிரி நீங்கள் விரிவுபடுத்தலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதே கேது ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு ஏற்படும். அந்த சந்திப்பு சிக்கலான காரியங்களை சமாளிக்க முடியும். அதனால் அந்த சந்திப்பை மிஸ் பண்ணாமல் அந்த சந்திப்பை கண்டிப்பாக இந்த வாரம் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த சந்திப்பு தான் மிகப்பெரிய வெற்றியை வந்து உங்களுக்கு கொடுக்க செய்யும். கண்டிப்பாக இந்த வாரம் தனுசு ராசி சாரி ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஓரளவு நல்ல பலன்கள் கிடைக்கிற மாதிரி தான் கிரகங்கள் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த கிரக சூழ்நிலைகள் அமைஞ்சதுக்கேற்ப இந்த வாரம் ரிஷப ராசிக்காரங்க இந்த பலனை தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் இருக்கக்கூடிய ராசிக்காரங்க பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயின் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.